புதுச்சேரி ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை வெற்றிகரமாக 50க்கும் மேற்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகளை நிறைவு செய்துள்ளது எனவும், புதுச்சேரியை தலை சிறந்த மருத்துவ மையமாக உருவாக்கும் அரசின் பார்வையை இது வலுப்படுத்தும் என இதன் சேர்மன் டாக்டர் முருகேசன் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில், புதுச்சேரியில் அமைந்துள்ள ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை 50க்கும் மேற்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது எனவும், மூன்றாம் நிலை அதாவது டெரிட்டரி கேர் மருத்துவ சேவைகளில் தனது திறனை வெளிப்படுத்துவதாக இந்நிகழ்வு அமைந்துள்ளது. இந்த சாதனை புதுச்சேரியை தலைசிறந்த மருத்துவ மையமாக மெடிக்கல் ஹப் உருவாக்கும் அரசின் பார்வையை வலுப்படுத்துவதாக அமைந்துள்ளது என தெரிவித்தார். இந்த மைல்கல் சாதனை நவீன உள்கட்டமைப்பு வசதிகள், உயர்தர தீவிர சிகிச்சையில் மேம்பாடு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயல்படும் சிறுநீரக மாற்று மருத்துவ குழுவின் ஒருங்கிணைந்த முயற்சிகளை பிரதிபலிக்கிறது என்றும், ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகளும் தேசிய மற்றும் திசு மாற்று நிறுவனம் மற்றும் மாநில உறுப்பு மற்றும் திசு மாற்று நிறுவனம் ஆகியவற்றின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி மட்டுமே மேற்கொள்ளப்படுகின்றன. இதன் மூலம் ஒழுக்கமான மருத்துவ நடைமுறைகள், வெளிப்படையான தானம் தருபவர் மதிப்பீடு மற்றும் நோயாளி பாதுகாப்பின் உயர்ந்த தர நிலைகள் உறுதி செய்யப்படுகின்றன. மேலும் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை புதுச்சேரி மட்டுமின்றி அண்டை மாநிலமான தமிழ்நாட்டிலிருந்தும் பல நோயாளிகளுக்கு பயனளித்துள்ளது. இதனால் அதிக செலவு மற்றும் தொலைதூர பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் பெருமளவு குறைந்துள்ளது. இத்தகைய சாதனைகள் பிராந்திய சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்தி உள்ளூர் சூப்பர் ஸ்பெஷாலிஸ்ட் மருத்துவ சேவைகளின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்துகின்றது என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். 1990இல் ஆரம்பத்தில் தொடங்கப்பட்ட ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனைகள் 150க்கும் மேற்பட்ட படுக்கைகள் கொண்ட ஒரு பல்துறை மூன்றாம் நிலை மருத்துவ நிறுவனமாகும். சிறுநீரக சிகிச்சை, 24x7 அவசர தீவிர சிகிச்சை மற்றும் பல மேம்பட்ட மருத்துவ சேவைகளுக்காக அறியப்படுகிறது. உயர்தர மருத்துவ சேவைகளை தொடர்ந்து வழங்குவதோடு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சேவைகளை விரிவுபடுத்தும் பணியிலும் மருத்துவமனை தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது. இதன் மூலம் புதுச்சேரி ஒரு சிறந்த மருத்துவ மையமாக உருவாகும் பயணத்தில் முக்கிய பங்களிப்பை வழங்கி வருகிறது. மேலும் சால்ட்ஸ் அண்ட் ஹாஸ் என்ற பிராண்டுகளின் கீழ் உட்பட அரசு அமைப்புகளால் அங்கீகரிக்கப்பட்ட சிறப்பு உப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இவை நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், பக்கவாதம், இதய அடைப்பு, புற்றுநோய், உடல் பருமன், சிறுநீரக செயலிழப்பு உள்ளிட்ட தொற்றாத நோய்கள் NCD தடுப்பு கட்டுப்பாடு மற்றும் மேலாண்மையை ஆதரிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. இத்தயாரிப்புகள் மிக விரைவில் ஆன்லைனில் கிடைக்க உள்ளன என டாக்டர் முருகேசன் தெரிவித்துள்ளார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
க்ளோஸாக இருக்கிறவங்க உறவினர்கள் ஒப்புதலோட இவங்க இந்த மாதிரி நல்ல விதமான கேட்டகரி.
தானே சார் லைவா?
எடுத்து பண்ணி போடுங்க.
டொனேட் பண்ணுவாங்க. இதில் அந்த நியர் ரிலேட்டிவ் சொல்கிறோம் இல்லையா, அதாவது கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா, இல்லை குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா கொடுக்குறது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கொடுக்குறது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கொடுக்குறது, இதெல்லாம் நியர் ரிலேட்டிவ்.
ஒரு 3 புள்ளி சொல்லுங்கள். எடிட்டிங் அப்படியே பண்ணு. டெக்ஸ்ட்டாக என்னென்ன பண்ணணும்,
இதை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபார்மாலிட்டி ரொம்ப கம்மியாயிடுச்சு.
உங்களுக்கு என்ன ப்ரொஃபஷன் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஆத்தரைசேஷன் கமிட்டின்னு இருக்கும்.
நான் சொல்லித்தரேன்.
அதுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மெடிக்கல் சூப்பரண்ட் வந்து சேர்மனாக இருப்பார். அந்த முறையில் வந்து சேர்மன் இந்த அதாவது ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் சூப்பரண்ட் அவர் பார்த்து மற்றவங்களோட எல்லாத்தையும் பேசிட்டு கிளியர்.